அடிகளார் அவர்கள் இந்த உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தை தொடக்கி வைத்தார். ஏனென்றால் tamizh இயல் ஆய்வு நடைபெற வேண்டும். வணக்கத்துக்குரிய தனிநாயக அடிகளார் இலங்கையைச் சேர்ந்தவர். அதனாலே தான் என்னை நினைவு கூறச் சொல்லியிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற 4வது தமிழாராய்ச்சி மாநாடு ஒரு உலகப் புகழ் பெற்றது. இரண்டாவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு 1968ஆம் ஆண்டு tamizh மக்களுடைய நாட்டிலே நடைபெற்றது. இந்த மாதிரியாக இந்த மாநாடுகள் அன்று அவர் தொடக்கி வைத்தது இன்று வரையும் வந்திருக்கின்றது என்பதைத்தான் இந்த மணிவிழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. வணக்கத்துக்குரிய தனிநாயக அடிகளார் இலங்கையைச் சேர்ந்தவர். அதனாலே தான் என்னை நினைவு கூறச் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நினைவு கூறல் என்னுடைய நினைவு கூறலூடாக உங்களிடம் வந்து சேரும். நான் எப்படி நினைவு கூறுகின்றேன்? 1959ஆம் ஆண்டு நான் இலங்கை பல்கலைக்கழகத்துக்கு மாணவனாக சென்றேன். அங்கே 3 பாடங்கள் வழக்கமாக tamizh, சமஸ்கிருதம், வரலாறு 3 பாடங்களை நான் படித்து கொண்டிருந்தேன். என்னுடைய tamizh துறையினுடைய ஒரு நான் நினைக்கும் ஒரு 50 மீட்டர் தள்ளி ஒரு அறை, அது கல்வித்துறை. அந்த கல்வித்துறைக்குள்ளே நான் அதனாலே போகின்ற பொழுதெல்லாம் ஒரு அடிகளார் அங்கே இருந்து தன்னுடைய ஏதோ படித்து கொண்டிருப்பார், எழுதி கொண்டிருப்பார். பல நாட்களாக எனக்கு ஒரு ஆசை, அவரோடு கதைக்க வேணும், யாரென்று தெரியாது. அவருடன் ஒரு தடவை நான் போய் பேசினேன். அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, இந்த பையன் ஏன் வந்து தன்னோட பேசுகிறான் என்று. வெளியே வந்து என்னோட சிறு நேரம் பேசி கொண்டிருந்தார். 3 பாடங்கள் படிக்கிறாய், என்ன பாடம் சிறப்பாக படிக்கப் போகிறாய்? நான் சொன்னேன், தமிழைத்தான் கற்கப் போகின்றேன். சிறிது நேரம் அவர் பார்த்து புன்னகைத்து விட்டு என்னுடைய தோளிலே கை வைத்து சொன்னார், நீர் ஒரு பேராசிரியராக வருவீர். அந்த அடிகளாருடைய வாழ்த்து உண்மையானது. ஒரு பேராசிரியராக ஆகி அங்கே கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் அதாலே போகின்ற பொழுது அடிகளாரை காணவில்லை. பின்னர் நான் கேள்விப்பட்டேன், அடிகளார் அரசியல் விடயங்களிலே ஈடுபட்ட காரணம் அது ஏன் நடைபெற்றன என்பதை பற்றியெல்லாம் பெரிதாக சிந்திப்பதற்கு எனக்கு அப்பொழுது வாய்ப்பும் இல்லை, வயதும் இல்லை. இருந்த போதிலும் நான் அறிந்து கொண்டேன், அவர் மலேசியாவுக்கு சென்று விட்டார்.
மலேசியாவுக்கு சென்ற அந்த செய்தி அறிந்த பின்னர் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் அவரை ஒரு நாளும் பார்க்க வேணும் போல் இருந்தது. ஏனென்றால் ஒரு ஒளி, அந்த ஒளி ஒரு அறிவுமிக்க ஒளியாகாது. நான் சமயம் அவரை ஒரு சுவாமியாக அப்படியெல்லாம் பார்க்கவில்லை. மலாயா பல்கலைக்கழகத்திலே அவர் இந்தியவியல் துறைக்கு தலைவராக இருந்து கொண்டிருந்த பொழுது சில ஆண்டுகள் பின்னர் ஒரு செய்தி அனுப்பியிருந்தார். என்னுடைய பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் ஜார்ஜ் தம்பையா பிள்ளை அவர்களுக்கு, ஒரு பையன் தமிழ்துறையிலே படித்து கொண்டிருந்தான், என்னோடு அதிகமாக பேசுவான், முடியுமென்றால் அவன் இப்பொழுதெல்லாம் அதை பட்டங்கள் பெற்று இருப்பான், அவனை பிடித்து எனக்கு மலேசியாவுக்கு அனுப்பி வையுங்கள், என்னுடைய துறையிலே அவனை நான் சேர்த்து கொள்ள விரும்புகின்றேன். என்ன ஆச்சரியம்! இறைவன் கூறிய குரல் மாதிரி இருந்தது. ஆனால் நான் போக முடியவில்லை. அப்படித்தான் எனக்கு ஃபாதர் Thaninayagam அடிகளாரை தெரிந்து கொள்ள வந்தது. அவருடைய முதலாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு நான் செல்ல முடியவில்லை. இரண்டாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு 1968ஆம் ஆண்டு தமிழ் மக்களுடைய நாட்டிலே நடைபெற்றது. அந்த மாநாடு நடைபெற்ற பொழுது நடந்த இங்கே அமைச்சர் அவர்கள் அருமையாக சொன்னார், எங்களுடைய அன்புக்கும் மதிப்பிக்கும் உள்ள மாண்பு அமை முதலமைச்சர் அண்ணா அவர்களுடைய தலைமையிலே இந்த மாநாடு நடைபெற்றது. மிகச் சிறப்பான மாநாடு. நாங்கள் இளையவர்களாக இருந்தபடியால், எனக்கு அப்பொழுது வயது 28, என்னுடைய மனைவிக்கு 23 வயது. இந்த சென்னை பட்டணத்திலே வந்த பொழுது அங்கு அவர்கள் வரவேற்று எங்களை கொண்டதெல்லாம் மனதிலே மிகுந்த அதாவது பசுமையாக இருக்கின்றது. எங்களுடன் கூட வந்த பின்னர் பேராசிரியர், இஸ்லாமிய துறையிலே பேராசிரியராக வந்தவர், அவர் ஒரு தடவை இந்த போகின்ற பொழுது சொன்னார், நாங்கள் எல்லாம் களைத்து வேர்த்து விறுவிறுத்து வருகின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் இந்த ரோஜாப்பூ மலர் மாலையை அணிவித்த பொழுது ஏற்பட்ட குளிர்ச்சி எனக்கு இன்னும் இருக்கின்றது என்று பல ஆண்டுகளுக்கு பின்னர் 60 அன்னைக்கு அவருடைய 60வது ஆண்டிலே என்னை கண்ட பொழுது சொன்னார். நான் சொன்னேன், எங்களுக்கும் அந்த நிகழ்ச்சி தான் நினைவாக இருக்கின்றது. அங்கே அந்த மாநாட்டை ஒழுங்கு செய்த பேராசிரியர் V.I. Subramaniam, Kamil Suelabel போன்றவர்களுடன் அடிகளாரும் சேர்ந்து அங்கே பணியாற்றி கொண்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தோம். முதிர்ந்த உயர்ந்த தமிழ் அறிஞர்களோடு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் போன்ற முதிர்ந்த அறிஞர்கள் முதலானோரோடு ஷான் பிலியோசா போன்றவர்களுடன் அடிகளார் அவர்கள் இந்த உலக தமிழாராய்ச்சி மன்றத்தை தொடக்கி வைத்தார். ஏனென்றால் தமிழ் இயல் ஆய்வு நடைபெற வேண்டும் என்று.
அந்த ஆய்வுக்கு அவர் விதைத்த அந்த வித்து இரண்டாவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடாக இங்கே நடைபெற்ற பொழுது அது நடைபெற்ற விதமும் வந்தவர்களுடைய எண்ணிக்கையும் உலகமெல்லாம் அதற்கு கிடைத்த புகழும் நாங்கள் இன்றும் மறக்க முடியாது. அது தொடர்ந்து எத்தனையோ தமிழாராய்ச்சி மாநாடுகள் நடந்தன. மூன்றாவது மாநாடு பாரிஸிலே 1970ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதுக்கு கூட போகின்ற வாய்ப்பு எனக்கு தனிநாயக அடிகளார் தான் ஏற்படுத்தி தந்தார். நான் அப்பொழுது எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்தேன் என்னுடைய முனைவர் பட்டத்துக்காக. அங்கே சுவாமி வந்திருந்தார். எதுக்காண்ட அங்கே உள்ள பேராசிரியர்களை அழைப்பதற்கு, பாரிஸிலே நடைபெறப் போகின்ற மூன்றாவது உலகத்தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு. அங்கே என்னை கண்டு வியந்து போனார். நீ இங்கேயா படிக்கிறா, எனக்கு தெரியாமல் போயிட்டது, கட்டாயம் இந்த மூன்றாவது உலகத் தமிழாராய்ச்சிக்கு வர வேண்டும் என்று போக்குவரத்து வசதிகள், அங்கே தங்குகின்ற வசதிகள் எல்லாம் பேராசிரியர் அஷரோடு சேர்ந்து அவர் எனக்கு செய்து தந்தார். அவர் பின்னர் உலக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நான்காவது தமிழராட்சி மாநாடு ஒரு உலகப் புகழ் பெற்றது. அரசியல் காரணமாக பேராசிரியர் வித்யானந்தன் அங்கே இலங்கை கிளையினுடைய தலைவராக இருந்தார். அவர் நடத்துவதற்கு பெரும் தடைகள் எல்லாம் ஏற்பட்டன. தன்னநாயக அடிகளார் அவ்வளவு முயற்சிகள் அப்பொழுது என்றால் அவர் தளர்ந்து போய்விட்டார், உடல் தளர்ந்த நிலையில் இருந்த போதும் அது அவருக்கு பின்னாலே இருந்து அந்த மாநாடு மிகுந்த வெற்றிகரமாக நடந்து, ஆனால் கடைசி நாள் ஒரு துன்பியல் நிகழ்வோடு முடிவிட்டது. அதை பற்றி நான் இங்கே பேசவில்லை. இந்த மாதிரியாக இந்த மாநாடுகள் அன்று அவர் தொடக்கி வைத்தது இன்று வரையும் வந்திருக்கின்றது என்பதைத்தான் இந்த மணிவிழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இடையிலே கஷ்டங்கள், சில துன்பங்கள், துயர்கள் ஏற்பட்டன. ஆனால் அவற்றையெல்லாம் வென்று காட்டுவோம் என்று இந்த உலகத்தமிழாராய்ச்சி நிறுவனத்தோடு மன்றத்தோடு சேர்ந்த அறிஞர்கள், புரவலர்கள் இவர்களெல்லாம் செய்த அவர்களுடைய முயற்சியினாலே தான் நாம் எல்லோரும் இந்த மண்டபத்திலே இங்கு கூடியிருக்கின்றோம். இது ஒரு மிகச்சிறிய குழு. அழைப்பு கொடுத்து இங்கே வரவேற்கப்பட்ட அறிஞர்கள். ஆனால் உலகத்தமிழாராய்ச்சி மன்றம் அப்படிப்பட்டது அல்ல. அது நிச்சயமாக ஒரு பெரிய விருட்சமாக வளரக்கூடியது. லண்டனிலே ஒரு கட்டாயம் ஒரு மாநாடு நடக்க வேண்டும் என்று எண்ணியவர் எங்களுடைய தனிநாயகம் அடிகளார். அவர் கடைசியாக பேராசிரியர் அஷரிடம் சொல்லிவிட்டு அங்கேருந்து வருகின்ற பொழுது சொன்னார், ஒரு மகாநாடு லண்டனிலே நடைபெற வேணும். லண்டனிலே நடைபெறாமல் ஒரு மாநாடு இருக்க முடியுமா? எல்லா இடமும் நடைபெற்றிருக்கின்றது, இன்னும் லண்டனிலே நடைபெறவில்லை. ஆகவே professor அஷர் பல நாடுகளுக்கு சென்றார், இலங்கைக்கும் வந்தவர்.
அப்படி வந்தும் லண்டனிலே அதை நடத்த முடியவில்லை. அதனாலே தான் உடனடியாக வணக்கத்துக்குரிய தனிநாயக அடிகள் லண்டனிலே நடக்காவிட்டால் பிரான்சிலே இது நடக்க வேண்டும், பாரிஸிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஜான் பிலியோசா அவர்களிடம் தொடர்பு கொண்டு மற்ற அறிஞர்கள், உலக அறிஞர்களோடு தொடர்பு கொண்டு 1970ஆம் ஆண்டு அந்த மாநாடு நடந்தது. தொடர்ந்து அந்த மாநாடுகள் மலேசியா, மொரிஷியஸ் இப்படி பல நாடுகளிலே நடந்து கொண்டு போகின்றது. அந்த அருள் தந்தையினுடைய பெயரை பறைசாற்றி கொண்டு வருகின்றது. அந்த மன்றத்தோடு சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் எத்தனையோ பேர் இருந்தவர்கள் இப்பொழுது அவர்கள் எங்களுடைய நிலை. எவ்வளவு பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் செய்த அறிஞர்கள் இந்த மன்றத்திலே இருந்து பெரும்பணியாற்றியவர்கள். அவர்களுடைய வழியிலே நின்று இன்று எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உள்ள அரசர் அருளாளர் முனைவர் மருதநாயகம் அவர்கள், திரு ஞானசேகரன் அவர்கள், இப்படி பல அறிஞர்கள் எல்லோருடைய பெயர்களையும் நான் இங்கே சொல்ல முடியாமல் வருந்துகிறேன். எல்லாரும் சேர்ந்து இந்த மன்றம் தமிழர்களுக்கு ஒரு அரும் சொத்து. அது ஆற்றிய பணிகள் பெரும் பணிகள், அதை நான் இங்கே சொல்ல நேரம் காணாது. அத்தகைய ஒரு பெரிய தமிழ் பணி செய்து வந்த ஒரு மன்றத்தினை அதனுடைய 60வது ஆண்டிலே நினைவுகூர வைத்த, அவருக்காக பேரறிஞர்கள் எல்லாம் இங்கே வரவழைத்த இந்த பெருமக்களுக்கு, குறிப்பாக திரு அருளாளர் அரசர் அவர்களுக்கும் ஞானசேகரன் போன்ற நண்பர்களுக்கும் நான் இந்த வேளையிலே தமிழ் உலகு சார்பாக நன்றி கூறுகிறேன். இது ஒரு நினைவுக்கு வரலாற்று மிக்க ஒரு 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 கூட்டம். இந்த கூட்டத்தை ஏற்படுத்தியமைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறுகிறேன்.